அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் தங்களோட பதவி காலத்துல என்னென்ன ஸ்கேம் எல்லாம் பண்ணி சொத்து சேர்த்தாங்க, என்னென்ன குற்ற வழக்குல எல்லாம் ஈடுபட்டாங்கன்னு டீம் ஏடிஎம்கே சீரீஸ்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதோட ரெண்டாவது எபிசோட்ல நம்ம பார்க்க போறது யாருன்னா, ஆவின் மோசடி புகழ் கேடி ராஜேந்திர பாலாஜி தான். இனிஷியல் மட்டும் இல்ல, இவரு உண்மையாவே கேடி தான். அதாவது இவரு பால்வளத்துறை அமைச்சரா இருந்த காலத்துல ஆவின்ல வேலை வாங்கி தரேன்னு பொய் சொல்லி பொதுமக்கள் கிட்ட இருந்து காசை புடுங்கி அவங்களுக்கு நாமத்தை பூசிட்டாரு. விருதுநகரை சேர்ந்த அதிமுக நிர்வாகியான ரவீந்திரன் ராஜேந்திர பாலாஜி வேலை வாங்கி தரேன்னு என்கிட்ட 30 லட்சம் புடுங்கிட்டாருன்னு வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்குல ராஜேந்திர பாலாஜியோட சேர்த்து 8 பேர் மேல வழக்கு தொடரப்படுது. அதுல ஒருத்தரான அதிமுக நிர்வாகி விஜய் நல்லதம்பி சத்துணவு வேலை, கூட்டுறவு வேலை, ஆவின் வேலை, ஊராட்சி செயலர் வேலைன்னு இத்தனை வேலை வாங்கி தரும்னு பொய் சொல்லி நிறைய பேர்கிட்ட காசை வாங்கி அதுல 3 கோடிய ராஜேந்திர பாலாஜி கிட்ட கொடுத்தேன்னு போட்டு கொடுத்துட்டாரு. ஆவின் ஊழல்னு கூகுள்ல போட்டீங்கன்னா பளிச்சுன்னு வந்து நிப்பாரு இந்த கேடி ராஜேந்திர பாலாஜி. இது மட்டுமா, இவர் அமைச்சரா இருந்த காலத்துல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா இவர் மேல வழக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்திருக்காரு. 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள 35 ஏக்கர் நிலத்தை தன்னோட பதவியை பயன்படுத்தி வெறும் 75 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு இந்த கேடி. 23.33 லட்சத்துக்கு 2 வீட்டு மனைகளும் 4.23 லட்சத்துக்கு 75 சென்ட் நிலமும் வாங்கியிருக்காரு. ஆனா இதோட உண்மையான மதிப்பு 1 கோடி ரூபாய்க்கும் மேல. இப்படி ஊரை அடிச்சு உலையில போட்டு சம்பாதிக்கிறதுல நம்ம அதிமுக காரங்களை அடிச்சுக்கவே முடியாது.
வெள்ளரிக்கை என்ன அவருக்கு சொல்ல சொல்லுங்க. வெள்ளரிக்கை என்ன?
வெளிப்படையா சொல்றது வெள்ளை அறிக்கை.
பச்சை அறிக்கைனாலும் வந்து பச்சையா சொல்றது ஓப்பனா, அதான் பச்சை அறிக்கை.
ஆவின்ல ஊழல், பதவியை தவறா பயன்படுத்தி சொத்துக்களை ஏமாத்தி வாங்குறதுன்னு குற்றங்களை மட்டுமே வாழ்க்கையா வாழ்ந்திருக்காரு இந்த கேடி ராஜேந்திர பாலாஜி. அடுத்தடுத்த எபிசோட்ல இன்னும் பல அதிமுக எம்எல்ஏக்களோட ஃப்ராடுத்தனங்களை பார்க்கலாம்.